ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்பவுமே டேஸ்டியான மாதம்பட்டி ரங்கராஜன் அவர் ரெசிபி தான் வந்து நாம் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். urulaikilanku kattharikkai poriyal தான். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுற எல்லோருக்குமே ரொம்பவுமே thanks. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை தாங்க. இது செய்கிறதுமே ரொம்பவுமே ஈஸி, டேஸ்ட்டும் வந்து ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இது ஒயிட் ரைஸுக்கும் நல்லா இருக்கும், அதோடு வந்து பிரியாணிக்கும் வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு ரெண்டு கத்தரிக்காய் எடுத்திக்கேன். அதை இதே மாதிரி சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதை மாதிரி இதோ இதை விட சின்னதாக வந்து நீங்கள் கட் பண்ணி எடுக்கலாம். அப்போ தான் வந்து வேகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது செய்கிறதுக்கு வந்து நிறைய பொருட்கள் வந்து தேவைப்பட மாட்டா. இருக்கிற பொருளை வச்சு வந்து நாம் இதை செய்யலாம். இதை சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கழுவி வந்து எடுக்கலாம். நீங்கள் மஞ்சள் உப்பு போட்டு வந்து கழுவினீங்கன்னு சொன்னால் இந்த கத்தரிக்காய் வந்து உங்களுக்கு கலர் ஆக மாட்டா. நான் இன்றைக்கு உப்பு தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுத்ததுக்கு பிறகு இதோட சமைக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பும் மஞ்சளும் சேர்த்திருக்கேன். நீங்கள் இதே மாதிரியும் செய்யலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேனில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் தான் வந்து ரொம்பவுமே முக்கியம். நிறைய எண்ணெய் இருந்துச்சுன்னா வந்து நல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதோட கருகு ஒரு டீஸ்பூன் பொரிஞ்சதுக்கு பிறகு நச்சீரகம், காஞ்ச மிளகாய் வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கு வந்து நாலு காஞ்ச மிளகாய் எடுத்து கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இதெல்லாம் ஃப்ரை ஆனதுக்கு பிறகு உப்பு மஞ்சள் போட்டு வச்ச கத்தரிக்காய் உருளைக்கிழங்கையும் இதோடு சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதோடு வந்து நான் கறி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். அதோட தனித்தூள் அது ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எண்ணெயிலே சேர்த்துக்கோங்க. நான் மறந்துட்டேன், அதால் தான் வந்து இப்போ சேர்த்திருக்கேன். சேர்த்து வந்து நீங்கள் மூடி போட தேவையில்லை, நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இருபது நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கத்தரிக்காய் டக்குன்னு வெந்துடும். உருளைக்கிழங்கு வந்து வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதால் நல்ல இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சதுக்கு பிறகு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. லெமன் வந்து நான் ஹாஃப் சேர்த்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், விரும்பின சேர்க்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றலாம். இதிலிருந்து வர ஸ்மெல் வந்து நீங்கள் எவ்வளோ ஒயிட் ரைஸ் வச்சாலும் அப்படியே சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமா நம்புகிறேன். வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும், என்றைக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.